நம்ம டாக் அடாப்ட் பண்ற வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு கீழே நிறைய பேர் கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு நிறைய பேர் என்னன்னா, இவன் என்ன பெரிய கலெக்டரா, அது இதுன்னு நிறைய வாக்குவாதங்கள். இதுல குறிப்பிட்ட ஒரு தம்பியோட பதிவை நான் பார்த்தேன். சூர்யா சூர்யான்னு ஒரு தம்பி தான் அதுல ரொம்ப ஒரு இதாட்டு பேட் வேர்ட்ஸ் போட்டு யூஸ் பண்ண போல பண்ணியிருந்தாரு. அப்போ அவருக்கு நான் என்னன்னா, தம்பி உங்க நம்பர் சென்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். ஆனா அவரு நம்பர் சென்ட் பண்ணல. அவருக்கு பேஜில் போய் கூட தம்பி உங்க நம்பர் கொடுங்க அப்படின்னு கேட்டேன். ஏன்னா ஒரு பதிவு போடுறாருன்னா அவர் என்ன மனநிலையில அதை போட்டார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டி பேசலாம்னு. ஆனா பண்ணல. அப்போ 3 தடவை நான் ரெக்வஸ்ட் பண்ணேன், எதுவுமே வரல. ஆனா பார்த்தா 9 மணி போல ஒரு ஃபோன் கால் வருது. அது வேற ஒரு நம்பரா இருந்தது. அந்த நம்பர் கூட இதுல போட்டிருக்கேன். அந்த நம்பர்ல இருந்து ரொம்ப கெட்ட வார்த்தையாட்டு பேசிட்டு இருக்காங்க. இந்த பதிவு நடந்து முடியுது. அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த பையன் சூர்யா சூர்யான்னு சொல்லிய தம்பி என்னன்னா, ஒரு 15 வயசுக்குள்ளாடி தான் இருக்க, ஸ்கூல் படிக்க பையன். அவருக்கு இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் போட்டிருக்காரு. ஒரு கார் ஓட்டிட்டு போறதா ரீல்ஸ் போட்டிருக்காரு. 15 வயசுல இவருக்கு யார் லைசன்ஸ் கொடுத்தான்னு உள்ளது எனக்கு முத தெரியல. ஏன்னா என்ன விமர்சனம் பண்றதுக்கு அவர் தகுதியான ஆளு தான். ஆனா என்னன்னா அவருக்கு சைட்ல என்ன மிஸ்டேக் இருக்குன்னு உள்ளதை தெரிஞ்சுட்டு முத போட்டிருக்கணும். நான் என்னன்னா டாக் அடாப்ட் பண்றேன்னு உள்ளது இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை பண்ணிட்டு இருக்கேன். எந்த ஒரு லாபமோ எதிர்பார்ப்போ இல்லாம அந்த வாயில்லா ஜீவன்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கணும் உள்ளதுக்கு தான் நான் பண்ணிட்டு இருக்கேனே தவிர எந்த இதுவும் இல்லை. அப்ப என்னன்னா அதுல வாரி கோரி கழுவி ஊத்துக்க முன்னாடி ஒரு விஷயத்தை யோசிக்கணும். அதுல ஏதாவது ஆதாயத்துக்கு வேண்டி நான் பண்றேன்னா நீங்க கழுவி ஊத்திடலாம். என்னால எவ்வளவு முடியுமோ அதை நான் பண்றேன். சிலவங்க சொல்றாங்க அதுல என்னன்னா சரு இந்த மாதிரி கடை கண்ணை பார்த்துக்கோங்கன்னு எல்லாமே தெரியுது. அவங்க அது என்னன்னா ஒரு என்ன சொல்லலாம், ஒரு கருத்து மாதிரி சொல்லியிருக்கலாம். அவங்கள நான் குறை சொல்லல, அது சொல்றது கரெக்டு தான். ஆனா அது எதுக்கு நாங்க அந்த சின்ன சின்ன சருவு கிடைக்கிற அந்த இடத்துல இட்டிருக்கோம்னா, மழை நேரங்கள்ல அதுக்கு ஒதுங்குங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் என்னன்னா கூரை மாதிரி போட்டிருக்கோம். அதை மீறி அது வெளியிலோடி நடக்கும்போது மழை நேரம் தர ஃபுல்லா தொழியாச்சுன்னா ஃபுல்லா கால் இதாகும். இங்க என்னன்னா ஒரு சின்ன சின்ன சருகுகள் அப்படி கிடக்கும், அது இருக்கியது அதுக்கு நல்லதுதான் அப்படின்னு உள்ள மனநிலையில தான் அதை வச்சிருக்கோமே தவிர இல்லாம அதை வார முடியாமலோ ஒண்ணுமே கிடையாது. இது அந்த சூழ்நிலை. லாஸ்டா ஒரு ரீல்ஸ் போட்டிருந்தேன். அதுல என்னன்னா நிறைய பேர் என்ன விமர்சனம் பண்ணாங்க. அப்ப நான் என்ன கேட்டிருந்தேன்னா, என்ன விமர்சனம் பண்ணுக்கு உங்களுக்கு குறிப்பிட்ட தகுதி வேணும்னு. அந்த தகுதி பெரிய தகுதி ஒண்ணுமே கிடையாது. என்ன விஷயம்னா, நான் கடந்து வந்த பாதையை நீங்க கடந்து வந்திருந்தா என்ன விமர்சிக்க நீங்க தகுதியானவங்க தான். என்ன நிறைய பேர் பார்க்கும்போது என்ன யோசிப்பாங்கன்னா, இவன் என்ன ஒரு கடை வச்சிருக்கான், பிசினஸ் பண்ணியான், இவ்வளவுதான் எல்லாருக்கும் தெரியும். நான் கடந்து வந்த பாதைன்னு பார்த்தீங்கன்னா, 5ஆம் கிளாஸ் படிக்கும்போது செங்கல் சூளையில ஒத்த கல் எடுக்க வேலைக்கு போனேன். அதை முடிச்சுட்டு 7ஆம் கிளாஸ் பருவத்தில் நான் வரும்போது கொத்தனாருக்கு கையால் வேலைக்கு போக தொடங்கினேன். 10ஆம் கிளாஸ் முடிச்சாச்சுன்னா மே மாதம் எல்லாருக்கும் ஒரு மாதம் 1.5 மாதம் லீவ். நீங்கள் எல்லாருமே ஒவ்வொரு சொந்தக்கார வீட்டில் போய் என்ஜாய் பண்ணுற வயசுல நான் கேரளாவுக்கு கூலி வேலைக்கு போகிறோம். 15 வயசுல. 15 வயசுல கூலி வேலைக்கு போகக்கூடாதுன்னு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த வயசுல நான் போகிறேன். 31 நாள் கேரளாவில் நின்று வேலை பாக்கி அந்த 31 நாளும் ஒரு நாள் கூட விடுமுறை எடுக்காம வேலை பார்த்துட்டு ஊருக்கு வரேன். ஒரு நாள் சம்பளம் 100 ரூபா, 3100 ரூபா சம்பளத்தை வாங்கிட்டு வரேன். இதில் அங்கே வேலை பார்க்கும்போது என்னன்னா டெய்லி நமக்குன்னு எக்ஸ்பென்ஸ் செலவாகும், ஃபுட்டு சாப்பிடுது.
ஒரு நாளைக்கு என்னன்னா சாப்பிடும்போது காலையில் சாப்பிட்டாச்சுன்னா 10 ரூபா ஏதோ 10 ரூபாய் 8 ரூபாய் செலவாகும் நினைக்கும். ஒரு புரோட்டா ஏதோ 3 ரூபாயோ அந்த மாதிரி இருக்கும். 3 புரோட்டான்னு சொல்லும்போது 9 ரூபா செலவாகும். அந்த 9 ரூபா செலாவி அதை லாபப்படுத்திக்கிண்டு ஒரு பன்னு மட்டும் வாங்கி சாப்பிடுவேன். ஒரு பன்னுக்கு விலை 2 ரூபா அந்த டைம்ல. அந்த பன்னை சாப்பிட்டுட்டு காலையில் போவேன். அந்த மாதிரி சிக்கனை மாட்டு எனக்கு லைஃப்பை கொண்டு போகணும்னு சின்ன வயசுலேயே நான் முடிவு எடுத்தேன். இதுக்கு மேலே என்னன்னா அதுக்கு அடுத்தது என்னன்னா காலேஜ் டிகிரி படிக்க வரேன், இல்லை வந்து 12th டிகிரின்னு. இந்த படிக்க வயசுலேயே சனி ஞாயிறு லீவுன்னா அந்த ஒவ்வொரு நாளையும் யார்கிட்டையாவது வேலை கேட்டு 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 போகிறது. காலையிலேருந்து ஈவினிங் 5 மணி வரை வேலை முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது கூட பார்ட் டைமாக எங்கேயாவது வேலை கிடைக்கணும்னா கூட ஒரு 5 மணி நேரம் வேலைனா கூட நைட்டு வரைக்கும் நின்று செய்யுது. இதுதான் என்னோட தொடக்க கால வாழ்க்கையாக இருந்து. இதை முடிச்ச அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காலேஜில் படிக்க போகிறேன். ஓரளவு கவிதை எழுதிய தன்மை எனக்கு அப்போ உண்டு. அப்போ கவிதை எல்லாம் எழுதுவேன். கவிதை போட்டிக்கு போய் ப்ரைஸ் எல்லாம் நிறைய வாங்கியிருக்கேன். ஆனால் என்ன அந்த டைமில் ஓரளவுக்கு மேலே என்கரேஜ் பண்ணி கொண்டு போக கூட யாருமே துணை கிடையாது. படிச்சுட்டு இருக்க வயசில் ஃபர்ஸ்ட் இயர்லேயே, அதாவது என்னன்னா ஒரு 17 வயசு முடிஞ்சு 18வது வயசுலேயே ஒரு கவிதை புக்கு வெளியிடியும். ஒரு புக்குக்கு விலை 9 ரூபா. அந்த மாதிரி 1000 புக்கு அச்சகத்தில் பதிப்பிட்டிருந்தேன். ஆனால் 9,000 ரூபா வருது. அந்த 9,000 ரூபா புரட்டுக்கு வேண்டி நிறைய பேர்ட்ட கேட்டேன். எனக்கு எங்கேயுமே சப்போர்ட் கிடைக்கல. இந்த 9,000 ரூபாயை புரட்ட முடியாமல் ஒரு வருஷம் வரைக்கும் நான் ரெடி பண்ண புத்தகத்தை வெளியில என்னால் கொண்டு வர முடியாத சூழ்நிலையில இருந்து ஒரு வருஷம் தாண்டி தான் அந்த புக்கை நான் வெளியிட்டிருக்கேன். புக்கை வெளியிட்ட அடுத்த நாள் எனக்கு ஆக்சிடென்ட். அந்த புக்கை அடுத்த வெளியில கொண்டு போக முடியல. அந்த மாதிரி லாக்காவி பல பிரச்சனைகளுக்கு மத்தியில தான் ஒவ்வொரு சூழ்நிலையா டிகிரியை முடிக்க, அதுக்கு அடுத்து என்ன பிஎட் படிக்கிறேன், இப்படி ஒன்று ஒன்றும் படிச்சு முடிக்கிறேன். இது முடிச்ச அப்புறம் வேலைக்கு உள்ள சூழ்நிலை பார்க்கும்போதுன்னா முதல்ல நான் என்னன்னா பக்கத்தில் உள்ள ஒரு மன வளர்ச்சி குன்றிய பிள்ளைங்களுக்கு கிளாஸ் எடுத்தேன் ஒரு 2 மாசம். அது முடிஞ்ச அப்புறம் அங்கேருந்து வெளியில வரேன். வெளியில வந்துட்டு என்னன்னா ஒசூர்ல ஒரு கம்பெனியில் வேலைக்கு போகிறேன். ஒசூர்ல அந்த கம்பெனியில் வேலைக்கு போகும்போது இருக்கிற இடத்துல கரெக்டான கம்ஃபர்டபுள் இல்லை. 2 நாள் வரைக்கும் சாப்பிடாமலே அங்கே நான் இருந்த நாட்கள் உண்டு. அப்புறம் பதிவிட்ட அண்ணமாருக்கு நான் சொல்றேன், ஏன்னா இந்த தகுதியோட நீங்க எல்லாருமே கடந்து வந்தவங்கன்னா சத்தியமா என்ன நீங்க என்ன வேணாலும் பேசலாம். ஏன்னா இந்த சூழ்நிலையை கடந்து வந்த ஒரு ஆளால இந்த மாதிரிப்பட்ட வார்த்தைகளை விட தோணாது. இதுல இன்னும் கூட என்னன்னா நிறைய பேருக்கு விமர்சனங்கள் ஒவ்வொரு விதமா இருந்து, இதுல எனக்கு ரொம்ப வருத்தமான விதம் என்னன்னா அந்த சூர்யா சூர்யான்னு சொல்லிய தம்பி போட்ட விமர்சனம் அவர் போட்டது கூட ஒரு விஷயமா இருக்கட்டு, 18 லைக் உடனே கடகடா விழுது. அப்ப அந்த 18 பேர் அந்த பதிவை விரும்பியாங்கன்னு பார்க்கும்போது தான் நம்ம மனசு ரொம்ப வேதனையாட்டிருந்து. அப்புறம் என்னன்னா ஒரு நண்பர் என்ன கூப்பிட்டாருன்னா ஏதோ ஆதார் கார்டெல்லாம் அனுப்ப சொல்லியாங்க, இவங்க எப்படி 10 பேரை செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு உள்ள கணக்கு. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் வரன் பாக்குக்கே நீங்க எல்லாம் என்னன்னா 2 மாசமாட்ட அந்த வீட்டுக்காரன் இந்த வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் விசாரிக்கும் போது ஒரு வீட்டுல வளர போற ஒரு டாகை நாங்க கொடுக்குறோம், 10-15 வருஷம் வளர போற டாகு வேண்டி ஒரு நாள் கூட நாங்க ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம் நான் நினைக்கிறீங்க. ஏற்கனவே கொடுத்த ஒவ்வொரு டாகையுமே அவங்க வீட்டில் போய் பார்க்கறது, இல்லாம ஃபோன் பண்ணி அதுக்கான வீடியோ அனுப்புறது, இந்த மாதிரி எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கும். இதுவரைக்கும் கொடுத்ததுல ஒரே ஒரு நண்பர்கள் வீட்டில் கொண்டு போன டாக் தான் இறந்துருக்கு. அதுக்கான வீடியோ அவங்க நமக்கு அனுப்பி தந்தாங்க. அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இறந்ததை நினைச்சா துக்கமா இருந்தா கூட அவங்க நம்ம ஃபாலோவர்ஸாக இருந்துட்டு அதுக்கு மரணத்தை கூட நம்மகிட்ட தெரியப்படுத்தி அந்த இதை தாராங்கன்னு சொல்லும்போது நமக்கு அது ஒரு ரொம்ப ஒரு இதாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில உள்ளவங்களுக்கு மட்டும்தான் நம்ம வீட்டில் உள்ள செல்ல பிராணிகளை கொடுக்கணும்னு உள்ள சூழ்நிலையில இருக்கும். என்னோட சூழ்நிலை என்னன்னு உள்ளதை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இதே சூழ்நிலையில நீங்க கடந்து வந்தவங்களா இருந்தா என்ன விமர்சனம் பண்ண உங்களுக்கு தோணாது. அதுக்கு மேல கடந்து வந்தவங்களா இருந்தா நீங்க எவ்வளவு வேணாலும் விமர்சனம் பண்ணலாம். இதுல நான் பேசுனதுல ஏதாவது தவறா பேசுனதா நீங்க நினைக்கிறீங்கன்னா திரும்பவும் எவ்வளவு வேணாலும் நீங்க விமர்சனம் பண்ணலாம்.